Hello everyone! Now let's dive into today's exciting topic, seaweed farming. Before we begin, I'd like to extend my heartfelt congratulations to Mrs. Sunita Williams, a proud woman of Indian origin, and Mr. Wilmore on their successful return to Earth today. Their dedication and remarkable contributions to space exploration continue to inspire millions. Welcome back Mrs Sunita Williams and Mr Wilmo. your journey beyond our planet continues to inspire us all now let's shift our focus from space exploration to an equally fascinating realm the hidden treasures of the ocean the world of seaweed farming in tamil karadpasipalapu seaweed farming can make you rupees 50000 to uh, 1 lakh per acre per cycle Move over stock market. This is the real green investment. What is seaweed farming? What do you mean by that? So it is a process of cultivating seaweed in marine or coastal waters for commercial use. So it is used in food, cosmetics, medicine, and even uh, biofuel production. So what are the environmental benefits for this? So, the main benefit is first point is it will absorb excessive carbon dioxide, uh, mitigating climate change, reduces ocean acidification, and improves marine biodiversity. And uh, the last thing we can say it is acting as a, a natural water filter, removing excess nutrients like uh, nitrogen and phosphorus. All right, now we will uh, talk about uh, many steps. ஃபார் திஸ் ஹவு டு கல்டிவேட் திஸ் சி விட் கல்ச்சர் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் விடு ஃபைண்ட் த ரைட் லொகேஷன் த சைட் செலக்ஷன் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஓகே சரியான இடத்தை எப்படி நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்னு ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து சலினிட்டி பார்க்கணும் சலினிட்டி செகண்ட் ஒன் வந்து டெம்பரேச்சர் தேர்ட் ஒன் வந்து டெப்த் ஆஃப் வாட்டர் வாட்டரோட டெப்த்து அதுக்கப்புறம் வந்து நோ இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் அப்போ சல இழு சொல்லும் போது இட் இஸ் லைக் இனோ டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டி ஃபைவ் பிபிடி இருக்கணும் பிபிடி அப்படின்னா வந்து பார்ட்ஸ் பெர் தௌசண்ட் டெம்பரேச்சர் வந்து ட்வெண்ட்டி டு தேர்ட்டி டிகிரி சென்டிகிரேட் வாட்டரோட டெப்த் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து மூணு மீட்டர் மீட்டர்ஸ் டெப்த் இருக்கணும் அண்ட் தட் ஷுட் பி நோ இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் சரி இப்போது இந்த சலினிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா சலினிட்டி எப்படி மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஓஷனோட சலினிட்டியை இட் இஸ் மெஷர் இன் பிபிடி ஏற்கனவே சொன்ன மாதிரி பிபிடி அப்படின்னா வந்து பாஸ் பர் தௌசண்ட் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன் ஒரு சீ வாட்டரில் வந்து முப்பத்தஞ்சு பிபிடி சலினிட்டி இருக்குது அப்படின்னா அது என்ன இருக்குன்னா தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் ஆஃப் சால்ட் என் தௌசண்ட் கிராம்ஸ் ஆஃப் சி வாட்டர் தௌசண்ட் கிராம்ஸ்னால் ஒரு கிலோ இல்லையா ஒன் கேஜி ஆஃப் சீ வாட்டர் ஸோ இதை இந்த சீவேட் ஃபார்மிங் வந்து இந்தியாவில் எந்த இடத்துலலாம் பண்ணலாம் அப்படின்னா தமிழ்நாடு கேரளா குஜராத் ஒடிசா அண்ட் அந்தமான் நிகோபார் ஐலண்ட்ஸ் ஓகேங்களா இல்லை நம்ம என்ன அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பீக் மான்சூன் அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரீம் சம்மர் ஹெவி ரெயின்ஸ் அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராங் கரண்ட்ஸ் ரொம்ப ஹை டெம்பரேச்சர்ஸ் அந்த டைமில் வந்து இந்த சி வீட் கல்ச்சர் பண்ணுறது நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது சரி இதை எப்படி நம்ம பெர்மிஷன் வாங்கணும் ஹவு டு கெட் த பர்மிஷன் அப்படின்னா டு ஸ்டார்ட் சி வீட் ஃபார்மிங் யூ நீட் அ மெராயின் லீஸ் ஃப்ரம் த ஸ்டேட் ஃபிஷரீஸ் டிபார்ட்மெண்ட் ஆர் சிஎம்எஃப்ஆர்ஐ சிஎம்எஃப்ஆர்ஐ வந்து சென்ட்ரல் மெராயின் ஃபிஷரீஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் ஓகேங்களா இன் இண்டியாவில் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வி கேன் அப்ளை அண்டர் த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் லைக் பிரதம மந்திரி இந்த மத்ய சம்படா யோஜனா ஃபார் சப்ஸிடீஸ் இதுவும் நம்ம வந்து இந்த ஸ்கீம்ஸ் நிறைய கவர்மெண்ட் வந்து வச்சிருக்காங்க இதை வச்சு நம்ம அப்ளை பண்ணலாம் அதுக்கப்புறம் வந்து இந்த சிஎம்எஃப்ஆர்ஐ சொன்னேன் இல்லையா சிஎம்எஃப்ஆர்ஐ அப்புறம் வந்து நபார்ட் என்ஏபிஏஆர்டி அண்ட் எஃப்ஐசிசிஐ இவங்க கூட கிராண்ட்ஸ் கொடுக்குறாங்க ஓகேங்களா சிஎம்எஃப்ஆர்ஐ என்ஏபிஏஆர்டி நபார்ட் அண்ட் எஃப்ஐசிசிஐ இவாலே வந்து கிராண்ட்ஸ் கொடுக்குறாங்க ரைட் சரி இப்போ வந்து ஸ்டெப் த்ரீ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஃபார்மை வந்து இப்போ நம்ம பர்மிஷன்லாம் வாங்கிட்டோம் எல்லாம் பண்ணியாச்சு ஸோ எவ்ரி இஸ் ரெடி இப்போ ஃபார்மை வந்து எப்படி அமைக்கணும் அப்படின்னா ரெண்டு மெத்தட் இருக்கு தெர் ஆர் டூ மெயின் மெத்தட்ஸ் ஆஃப் சீவிட் ஃபார்மிங் ஒன்று வந்து லாங் லைன் மெத்தட் அப்படிங்கிற ஒன் இஸ் கால்ட் ரேஃப்ட் தட் இஸ் ஆர் ஏஎஃப்டி ரேஃப்ட் ஆர் லாங் லைன் மெத்தட் செகண்ட் ஒன் வந்து பாண்ட் கல்டிவேஷன் ஓகேங்களா இது ரெண்டு மெத்தட்ஸ் இப்போ வந்து லாங் லைன் மெத்தட் சொன்னீங்க அப்படின்னா அந்த லாங் லைன் அப்படின்னா வந்து ஃப்ளோட்டிங் ரோப்ஸ் இந்த தி சி வேத் தீ வீட் வந்து க்ரோஸ் தொங்கும் கயிறு முறை அப்படின்பாங்க இந்த ராஃப்ட் ஆர் லாங் லைன் மெத்தடை வந்து தொங்கும் க கயிறு முறை இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடலில் வந்து இந்த கயிறு இருக்கு இல்லையா அந்த கயிறுகளை வந்து மிதவை போல் அமைத்து கடற்பாசியை வளர்ப்பாங்க இது நம்பர் ஒன்று செகண்ட் ஒன் சொன்னேன் இல்லையா பான் கல்டிவேஷன் அது என்ன அப்படின்னா கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் அந்த சீபீடை வந்து வளர்க்குறது க்ரோயிங் சீபின்னு தான் கண்ட்ரோல்டு கண்டிஷன் இந்த ரெண்டு மெத்தட் தான் ஒன்று வந்து ஆர் லாங் லைன் மெத்தட் இன்னொன்று வந்து பான் கல்டிவேஷன் ஓகேங்களா அதுக்கப்புறம் இதை ஃபார்மிங் வந்து பண்ணியாச்சு இல்லையா இப்போ வந்து கடன் பாசியை எப்படி விதைக்கணும் சீடிங் ப்ராசஸ் எப்படின்னா நம்ம வந்து அந்த ஃபார்ம் அமைச்சதுக்கு பிறகு அந்த பண்ணை இருக்கு இல்லையா அதை அமைத்த பிறகு என்ன பண்ணணும்னா கடல் பாசிய சிறு துண்டுகளை டென் டு சென்டிமீட்டர் கயிறுகளுக்கு கட்டி அவற்றை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கடல் நீல தோய வைத்து வளர்க்க வேண்டும் ஆஃப்டர் செட்டிங் அப் நீட் டு டு சீட்ஸ் சீட்ஸ் ஸோ திஸ் இஸ் டன் பை டைம் ஸ்மால் ஆஃப் டென் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் ஆன் ரோப்ஸ் அண்ட் அண்ட் சம்மர்ஜிங் சீ வாட்டர் ஓகேவா சரி வாங்கலாம் வாங்கலாம் இந்த ஒன் வந்து வைல்டு கலெக்ஷன் செகண்ட் ஒன் வந்து டிஷ்யூ கல்ச்சர் லேப்ஸ் அண்ட் மூணாவது வந்து சிவிட் நர்சரிஸ் கடல் பாசி நர்சரிகள் இந்த இடத்துல வந்து இந்த விதைகளை நம்ம பெறலாம் ஓகேவா சரி ரைட் இதெல்லாம் ஆச்சு எப்படி பிளான் பண்ணுறது எப்படி விதைக்கலாம் அப்படின்னா என்ன சொன்னோம் இந்த சீலிங்ஸ் டு ரோஸ் ஒன்று செகண்ட் ஒன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வி ஹேவ் டு கீப் தேம் அட் தேர்ட்டி டு ஃபிஃப்டி சென்டிமீட்டர் டெப்த் ஓகேவா அந்த ஆழத்தில் கடல் நீரின் முப்பதுலேருந்து ஐம்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் வைக்கணும் அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர் ஸ்பேசிங் மெயின்டைன் பண்ணணும் இது ரொம்ப முக்கியமானது ப்ராப்பர் ஸ்பேசிங் சரியான இடைவெளி வைக்க வேண்டும் ஓகேங்களா அதுக்கப்புறம் நாலாவது வந்தாச்சு ஹார்வெஸ்டிங் அண்ட் செல்லிங் அறுவடை விற்பனைக்கு வந்தாச்சு ஆஃப்டர் சிக்ஸ் டு எயிட் வீக்ஸ் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டோம் இல்லையா நம்ம இதுக்குதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஹார்வெஸ்டிங்கு அப்போ சிக்ஸ் டு எயிட் வீக்ல உங்கள் சீவேட் வந்து இஸ் ரெடி ஃபார் அறுவடைக்கு ரெடி ஆயிடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அதை வந்து சன் ட்ரை பண்ணணும் பேக் பண்ணணும் அண்ட் தென் சோல் டு இண்டஸ்ட்ரீஸ் ஃபார் ஃபுட் காஸ்மெட்டிக்ஸ் மெடிசன் அண்ட் பயோஃபியூவல் ப்ரொடக்ஷன் ஸோ இப்போ நான் என்ன கன்க்ளூட் பண்ணுறேன் அப்படின்னா சீவேட் ஃபார்மிங் ரொம்ப சிஸ்டபிள் அண்ட் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் that helps coastal communities while benefiting industries with the right location permission and setup you can all start your own seaweed farm and contribute to the future of the blue economy okay wa? so congratulations you are now officially part of the elite club of seaweed farmers i hope you will enjoy this, and many of the people will get benefited by seeing this video. Thank you, and have a wonderful and fabulous day ahead. Thank you.